தொண்டாமுத்தூர் பெருமாள்கோவில் பகுதியில் தென்னை மற்றும் வாழை மரங்களை சேதப்படுத்திய காட்டு யானைகள். கோவையை அடுத்த தொண்டாமுத்தூர் பெருமாள்கோவில்பதி பகுதியில் செல்வராஜ் என்பவருக்கு சொந்தமான 4 ஏக்கர் விவசாய தோட்டம் உள்ளது. இங்கு வாழை, தென்னை உட்பட பல்வேறு பயிர்களை விவசாயம் செய்து வருகிறார். நேற்றிரவு சுமார் 15க்கும் மேற்பட்ட யானைகள் கூட்டம் இவரது விவசாய தோட்டத்திற்குள் புகுந்துள்ளது. அப்போது அங்கு பயிரிடப்பட்டிருந்த வாழை மற்றும் தென்னை மரங்களை முழுமையாக சேதப்படுத்தியுள்ளது. இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் யானைகளை அடர்ந்த வனத்திற்குள் விரட்டினர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில்,
kovai மாவட்டம் தொண்டாமுத்தூர் ஒன்றியம் பெருமாள் கோயில் பகுதி, இருட்டுப்பள்ளத்துக்கு தெம்பரம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் பகுதிங்கிற பகுதியில் காட்டு யானைகள் வந்து நேற்றைய தினம் இரவு சுமார் 7 மணி அளவில் செல்வராஜ் அவர்கள் தோட்டத்தில் குத்தகைக்கு தோட்டம் முடிச்சு பண்ணுறாரு. ஒரு 17-18 யானைகள் வந்ததாக தகவல். பார்த்தீங்கன்னா பூராமே ஒரு 4 ஏக்கரை விவசாய நிலங்களை பூராமே பாலடைச்சிருச்சு, பாலடைய வச்சிருச்சு. இதைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் SP Velumani அண்ணன் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் நாங்கள் வைக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ஏழை விவசாயிகள் நிறைய இந்த மாதிரி பகுதி, இந்த பகுதிகளில் குறிப்பாக இந்த பகுதிகளில் நிறைய சிரமத்துக்குள்ளாகிறாங்க. அரசு, மத்திய மாநில அரசுகள் இணைஞ்சு இதற்கான ஒரு தகுந்த திட்டம் என்னென்னா, சோலார், இலவச சோலார் மின்வேலிகளை இந்த பகுதியில் இருக்கிற விவசாய மக்களுக்கு செஞ்சு தரணும், இலவசமாக அதை பண்ணித்தரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இன்றைய தினம் இந்த இடத்துல இருந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், தென்னை மரம் எல்லாமே ஃபுல்லாக பிடுங்கி போட்டுருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 50-100 தென்னை மரம் பக்கமாக பிடுங்கி போட்டுருச்சு. இதற்கான தகுந்த நிவாரணத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கவனத்துக்கு கொண்டு போகிற இதுக்கான தகுந்த நிவாரண நிதியை கொடுக்கணும். அரசு அதிகாரிகளை குறை சொல்ல முடியாது. ஏன்னா 2-3 பேர் தான் இருக்கிறாங்க இந்த மதுக்கரை ரேஞ்சுக்கு. அவங்க எந்நேரமும் இங்கே தெற்க வந்துருச்சு வடக்க வந்துருச்சுன்னா அவங்க பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் சிரமம். ஆனால் அதற்கான பாதுகாப்பாக நாங்கள் கேட்குறது என்னென்னா, இலவச சோலார் மின்வேலிகளை அரசு வந்து இந்த மாதிரி விவசாயிகளுக்கு பண்ணித்தரணும்.